வணக்கங்க. 23/3/2025 மாலை 6:30 விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 6 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு மட்டும் நீங்கள் தொடர்பு கொண்டு பதிவில் போட்டிருக்கிற மாடுகள் காளை கன்றுகளை பற்றின தெளிவான விளக்கம், உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் கேட்டு தெளிவு பண்ணிக்கலாமுங்க. நேரில் போய் பார்க்குறதுக்கான முகவரி, கூகுள் பே பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் அந்த நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவுக்குமே பதிவுக்கான நாள், பதிவுக்கான நேரம், பதிவுக்கான தொலைபேசி எண், அதனுடைய தெளிவான விளக்கம் நம்ம முழுமையாக குறிப்பிட்டுறோம். வாங்குறவங்க விளக்கத்தையும் பதிவுக்கான தொலைபேசி எண்ணையும் மட்டும் அதில் இருக்க நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. 100 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு எல்லாம் புதுசு போட்டு அனுப்பிடுறோமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க 4 பல்லு, இரண்டாவது ஈத்துங்க, 9 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. ரெண்டரையும் ரெண்டும் கறக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. 10 நாளில் கன்று போட்டுருவோங்க. நல்ல குணவனமான ரெண்டாம் நீத்து, 4 பல்லு, 9 மாதம் சினையில் இருக்கக்கூடிய நல்ல பால் வர்க்கமான மயிலை கிடாரிங்க. விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 53,000 ரூபாய்ங்க. பல்லு பாக்கிய மாடு வேணும், ரெண்டாம் நீத்தா வேணும், கால் அணைக்காத மாடாக இருக்கணும், காங்கைங்கன்று போடணும், பாலும் வந்து ஒரு 4 உடிவாளுக்கு மேலே வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. காங்கேயம் மாடுகளினுடைய எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்குதுங்க. அதே சமயம் பல்லு பாக்கியாக நல்ல குணவனமான மாடுகளும் எண்ணிக்கை ரொம்ப குறைவாக தான் இருக்குதுங்க. வாங்கணும்னு நினைக்கிறவங்க விளக்கம் திருப்தியாக இருந்ததுன்னா நீங்கள் அந்த நம்பருக்கு கூப்பிட்டு எல்லாம் கேட்டுட்டு நேரில் போய் பார்க்குற மாதிரி இருந்தால் கூட போய் பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணிவிட்டு நேரில் போயிட்டு வேற ஒரு மாடோ கண்ணோ மாற்றிக்கிற மாதிரி இருந்தால் கட்டாயமாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. எப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் நேரில் போக முடியுமோ அப்போ போய் பார்த்துட்டு இருக்கிற மாடுகள் கன்றுகளுக்கு அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வாங்க. தெளிவான கிடாரி, 4 பல்லு, ரெண்டாவது ஈத்து, 9 மாதம் சினை, மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. 10 நாளில் கன்று போடும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். ரெண்டரையும் ரெண்டும் கறக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் தலையீத்துலேயே 2.5 லிட்டருக்கு மேலே கறந்துருக்குதுங்க. மடி பார்த்தீங்கன்னா நல்ல படர் மடிங்க. காம்பு காம்பு நல்ல இடைவெளி, நல்ல மடி சுருக்கத்தோடு இருக்குதுங்க. 4 விரல் கேப்புக்கு மேலே ஒவ்வொரு காம்புக்குமான இடைவெளி இருக்குது. 4 காம்பு அள்ளி வச்ச மாதிரி இருக்குதுங்க. காங்கேயத்தில் பால் வர்க்கமான மாடு வேணும்னா தேர்வு பண்ணலாம். விலை 53,000 ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 2 பல்லுங்க, தலையீத்துங்க, காரி கிடாரிங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணி ஒரு 30 நாட்களுக்குள்ளே இருக்குங்க. இன்னும் வந்து சினை உறுதியாகலைங்க. கர்ப்பப்பை மிக தெளிவாக இருந்து ஹீட்டுக்கு வந்து மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கக்கூடிய காங்கேயம் 2 பல் காரி கிடாரிங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 29,000 ரூபாய்ங்க. நல்ல தரமான ஒரு காங்கேயம் கிடாரி வேணும், காரியில் வேணும், நல்ல தோல் நைஸில் வேணும், நல்ல பெருவெட்டு மாடாக வர்ற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை வந்து 29,000 ரூபாய்ங்க. இதே சனை உறுதியாக இருந்தால் காங்கேயங்கன்று போடுறதுக்குங்க, 4 காம்பில் பால் வர்றதுக்குங்க கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. 2 பல்லு தலையீத்து காங்கேயம் காரி கிடாரி மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணி 30 நாள் ஆகுது. இன்னும் செனை உறுதியாகலைங்க. விற்பனை விலை 29,000 ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மயிலை காளை கண்ணுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 16லேருந்து 17 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க. குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லைங்க. தாடை அளவான தாடை, வால் இறக்கம் இருக்குதுங்க. முகம் பார்த்திங்கன்னா கட்ட முகம்ங்க. கொம்பு வந்து சேரும்போது நல்ல முக அமைப்பில் தெளிவான ஒரு காளையாக வந்து சேர்ந்துருங்க. வயது 16 to 17 மாதங்களான காங்கேயம் மயிலை காளை கன்று. இதனுடைய விற்பனை விலை 28,000 ரூபாய்ங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. தொப்புள் இறக்கம் இல்லை, வால் இறக்கம் இருக்குது. முகம் பார்த்திங்கன்னா கட்ட முகம்னு சொல்லுவாங்க. கொம்பு ரெண்டும் பார்த்திங்கன்னா அதனுடைய வயசுக்கு ஏற்றவாறு வந்து சேர்ந்துருங்க. நல்ல காலக்கண்ணு வேணும், மயிலக்கண்ணு வேணும், சுழி சுத்தமான கண்ணாக வேணும், நல்ல சூட்டிப்பான காலக்கண்ணாக இருக்கணும் அப்படின்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். வண்டி உழவுக்கு, ரேஸுக்கு உங்களுக்கு என்ன தேவை இருக்குதோ அந்த தரத்துக்கு ஏற்றவாறு கண்ணை தயார் பண்ணிக்கலாம். விற்பனை விலை 28,000 ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 18 மாதங்களான காங்கேயம் பால் மயிலை கிடாரி கண்ணுங்க. கொம்பு கட்டி கட்டுற ஸ்டேஜ் வந்துருச்சுங்க. நல்ல நிறக்காலுங்க, பால் மயிலை நிறம்ங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நிறை சினையானாலோ இல்லை வந்து இளம் சினையானாலும் கண்ணு போட்டாலும் ஒரே நிறக்காலில் தான் இருக்குங்க. 18 மாதம் ஆன சுழி சுத்தமான காங்கேயம் பால் மயிலை கிடாரி. விற்பனை விலை 24,000 ரூபாய்ங்க. பால் மயிலை நிறைய கேட்பாங்க. எல்லா டைமும் பால் மயிலை கிடைக்கிறது இல்லைங்க. வருஷத்துக்கு ஒரு 10 கன்றுகள் கூட பால் மயிலையில் நம்ம வாங்க முடியறதில்லை. நல்ல தரம், நல்ல குணம். 18 மாதம் ஆகுதுங்க. 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. மூக்கு குத்தி இருக்குது. கழிப்பு சொல்லி குறைப்பழுது இல்லைங்க. வால் அறக்கம் இருக்குதுங்க. நல்ல கூர்வாரான கிடாரி. விற்பனை விலை 24,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொள்ளலாம். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. 100 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக பாதுகாப்பாக ஏற்றி அனுப்புகிறோம். கிலோமீட்டருக்கு 14 ரூபாய் வாடகைங்க. தோராயமாக உங்கள் ஊருக்கும் எங்கள் ஊருக்கும் 200 கிலோமீட்டர் இருக்குதுன்னா அப் அண்ட் டவுன் 400 வந்துடும். நம்ம ஒரு சிங்கிளுக்கு 200 கிலோமீட்டருக்கு 14 ரூபாயின்னு போட்டோம்னா 2800 ரூபா வாடகை வருங்க. வர்ற வழியில் டோல்கேட் வழி செலவு இருந்தால் வசூலிப்பாங்க, இல்லைன்னா அதையும் தவிர்த்துக்குவாங்க. நல்ல தரமான பால் மயிலை கிடாரி. விற்பனை விலை 24,000 ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஜோடி காங்கேயம் மயிலை செவலை காளைகள்ங்க. ரெண்டும் அருமையான ஜோடிங்க. ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. செவலை 6 பல்லுங்க, மயிலை 4 பல்லுங்க. வண்டி உழவு ரெண்டுமே பழக்கம் இருக்குதுங்க. ரெண்டுமே நல்ல கூர்வாரான காளைகள்ங்க. ரெண்டும் நல்ல நிறக்காலில் வண்டிக்கும் உழவுக்கும் ஏற்ற தெளிவான காளைகள்ங்க. லோ பட்ஜெட்டில் காங்கேயம் காளைகள் வண்டி உழவுக்கு ஏற்றவாறு நல்லா பழக்கப்படுத்தப்பட்ட காளைகள் வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை 89,000 ரூபாய்ங்க. செவலை 6 பல்லுங்க, மயிலை 4 பல்லு. இரண்டுக்கும் வண்டி உழவு பழக்கம் இருக்குதுங்க. ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ரெண்டும் நல்ல விளாற கொம்பில் நல்ல பெருவெட்டு காளைகள்ங்க. உங்களுக்கு தேவை இருந்தது வண்டி பழக்கத்துக்கோ இல்லை உழவு பழக்கத்துக்கோ மாடுகள் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். ஜோடியினுடைய விலை 89,000 ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாமுங்க. இந்த மாதிரியான ஜோடி காளைகள் வந்து சில இடங்களில் லட்சங்களுக்கு மேலே கூட விற்பனை ஆகுதுங்க. நமக்கு குறைந்த விலையில் வேணும், நல்ல கூறுவாரான காளைகள் வேணும், உழவுக்கு வண்டிக்கு ஏற்றவாறு வேணும், பக்குவமாக தயார் செஞ்ச மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை 89,000 ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.